என்னங்க சம்மர் வெக்கேஷன்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏதாவது நம்ம டூருக்கு ட்ராவல் பண்ணுறதுக்காக பிளான் பண்ணியிருப்போம். இது வந்து நான் ட்ராவல் சட்னி தான் பண்ணியிருக்கிறேங்க. எல்லா நேரமும் நம்ம ஹோட்டலில் சாப்பிட்டா போர் அடிக்கும். மெயினாக உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதில்லை. இது நம்ம போகிறப்ப வீட்டிலேருந்து இந்த மாதிரி செஞ்சு இட்லியோ இல்லை சப்பாத்தியோ ஏதாவது நம்ம கொண்டு போனால் நம்மளுக்கு உடம்புக்கு அவ்வளோ ஒரு நல்லது. நல்லா ஹைஜீனிக்காகவும் இருக்கும். நம்மளுக்கு உடம்பு மெயினாக கெடாமல் இருக்குங்க. இது வந்து ஒரு ட்ராவல் சட்னின்னே சொல்லலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு இந்த சட்னி, அதுக்கப்புறம் தேங்காய் சட்னி தாங்க. இந்த சட்னியை எப்படி செய்யலாங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி எங்கள் பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டிடுங்க. இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தேங்காய் சட்னியோட இது சர்வ் பண்ணிக்கிறேங்க. இது வந்து இந்த சட்னி இட்லிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ட்ராவல் அப்போ கொண்டு போகிறதுக்கு சப்பாத்தி நம்ம ரோல் பண்ணி கூட கொண்டு போகலாங்க, ரொம்பவுமே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா தயிர் சாதத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சட்னிக்காக ஒரு கப்பு ஃபுல்லாக நான் வந்து சின்ன வெங்காயம் தான் எடுத்துருக்கிறேங்க. மெயினாக இது பெரிய வெங்காயம் ப பெரிய வெங்காயத்தில் பண்ணுறதை விட சின்ன வெங்காயத்தில் பண்ணால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதுலேயே காரத்துக்கு தகுந்த காஞ்ச மிளகாய், ஒரு நெல்லிக்காய் சைஸ் வந்து நான் புளி எடுத்துருக்கிறேங்க. இப்போ இதில் கருவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. கருவேப்பிலையெல்லாம் நல்ல ஹெல்த்தியானது. இந்த வெயிலுக்கு வந்து மெயினாக நம்மளுக்கு அயன் சத்தெல்லாம் ரொம்ப தேவை. அதனால் இப்போ அதையும் வந்து நான் சேர்த்திருக்கேன். நல்லா ஒரு ரெண்டு மூணு இனுக்கு கூட நம்ம சேர்த்திக்கலாம். இப்போ இதுக்கு தகுந்த கல்லுப்பு சேர்த்திட்டேன். இப்போ இதுலேயே கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாங்க. நல்லெண்ணெய் விட்டாலும் சரி, கடலெண்ணெய் விட்டாலும் சரி, இந்த சட்னி நம்ம வந்து தாளிக்க போகிறதெல்லாம் கிடையாது. அதனால் நல்லா கெடாமல் இருக்கும் மெயினாக. அதுக்காக தான் டேஸ்ட்டும் வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ இதில் சின்ன தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி போட்டுக்கலாங்க. நான் பெரிய த பெரிய சைஸ் தக்காளி எடுத்துருக்கிறேன். அதனால் ஒரு பாதி தக்காளி வந்து இதோட கட் பண்ணி போட்டுக்கிறேங்க. அவ்வளோதான். இது சுலபமாக வேலை முடிஞ்சிடும். பேச்சுலர்ஸாக இருந்தாலும் சரி, பிகினர்ஸாக இருந்தாலும் சரி, இந்த சட்னிக்கு வேலையே கிடையாதுங்க. எல்லாருமே செய்யலாம். வீட்டில் குழந்தைங்க கூட இந்த சட்னியை வந்து தயார் பண்ணலாங்க. இப்போ அவ்வளோதான். இது வந்து ரொம்ப நைஸாலாம் அரைக்கக்கூடாது. சும்மா பல்ஸ் மோடில் ஒரு கொரகொரப்பாக நம்ம அரைச்சி எடுக்க வேண்டியதுதான். இப்போ இந்த சட்னி ஆயிடுச்சு, நான் அரைச்சி எடுத்தாச்சு. இதுக்கு தாளிப்பெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. அவ்வளோதான், ரொம்ப சுலபமான வேலை. மார்னிங் ஏதாவது நம்ம பிளான் பண்ணியிருந்தோம்னா கூட காலையில் எந்திரிச்ச உடனே இந்த சட்னியை ஒரு சைடும் இட்லி ஒரு சைடும் நம்ம செஞ்சு எடுத்துகிட்டு போயிடலாம். ஏன் இது வந்து காலையில் நம்ம செஞ்சிட்டோம்னா நைட்டு வரைக்கும் கெடாது. இப்போ வந்து தோசை வந்து நான் எங்கள் வீட்டு டிஃபனுக்காக செய்கிறேங்க. மெயினாக தோசை வந்து நிறையா பேருக்கு வரமாட்டேங்குது. அது எனக்கு கமெண்ட்ஸ்லேயே கேட்டிருக்காங்க, தோசையெல்லாம் நல்லா இருக்குதுன்னு. இப்போ அந்த டிப்ஸு வந்து சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம கல்லுக்கு எப்பயும் எடுத்த உடனே தண்ணி தெளிச்சிடணும். அதுக்கப்புறமா தோசை ஒரு சைடாக நம்ம ஊற்றிக்கணும். ஒரு பாதி அளவு இந்த மாதிரி வெந்து அந்த ப்ரௌனிஷ் ஆனதுக்கு அப்புறமா தான் நம்ம ஆயில் விடணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு அந்த ஹோட்டல் மாதிரி நம்மளுக்கு தோசை வரும்.
இப்போ அப்படியே திருப்பி போடுறேன் பாருங்கள். நல்லா ஈஸியாக வரும். நம்மளுக்கு பார்க்குறக்கும் நல்லா கிறிஸ்பியாக, சாப்பிட்றதுக்கும் பார்க்குறக்கும் நல்லாயிருக்கும். நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். இப்போ இந்த மாதிரி நீங்கள் தோசை ஊற்றி பாருங்கள். சில பேர் ஊற்றின உடனே அப்பயே ஆயில் விடுவாங்க, அது வந்து தோசை நல்லா வராது. இது வந்து ஒரு சின்ன டிப்ஸ் தாங்க, அதுக்காக தான் போட்டிருக்கிறேன். அவ்வளோதாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. இதோட சாம்பாரை விட இந்த மாதிரி சட்னி ரெண்டு சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. இந்த பிடிச்சிருந்தா ஒரு கமெண்ட்.